Rahu Ketu பெயர்ச்சி மிதுன ராசிக்கு என்ன செய்ய போகிறது? என்ன செய்ய போகிறது? ஏற்கனவே கேது ஒர்க் பண்றதுக்கு சிறப்பான இடங்கள்னு சில இடங்கள் உண்டு. என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்பது ராசி என்பது இதெல்லாம் எதை தருகிறது, யாருக்கு வருகிறது? அதெல்லாம் 9ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது அது ரீச் ஆயிடும். நீங்க என்ன சொன்னாலும் ரீச் ஆகும். உங்க தொழிலுக்கு ஒரு பிராண்ட், நான் ஏற்கனவே சொன்ன மிதுன ராசிக்காரர்களா பிராண்ட் ஆக போறீங்க 10ஆம் இடத்து சனியால். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்கு என்ன செய்ய போகிறது? என்ன செய்ய போகிறது? என்ன செய்ய போகிறாய்? எப்பயுமே இந்த ராகுக்கு லவ் எல்லாம் தெரியாது. ராகுவை பார்த்து நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, 7ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்போது காதல் பெருக்கெடுத்து ஓடும். அதெல்லாம் ஒன்றும் ஓடாது. புரியுதா? Children celebrates February 14, legend celebrate Maha Shivaratri. அந்த கான்செப்ட் தான் தலைவர் சொல்லியிருக்கார், லெஜண்ட் செலிப்ரேட்ஸ் மகா சிவராத்திரி. அந்த மாதிரி ராகு பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரக்டரே வேற. அவர் எதை எப்படி பண்ணுவார்னா, போகாதிபதினு சொல்லிட்டாங்க ராகுவை. அப்போ போகாதிபதினா அவருக்கும் லவ்வுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் ஒரு டைவர்ஸ் காடு, சிற்றின்பத்தை தரக்கூடிய ஒரு மோசமான கடவுள் ராகு. அதனால இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் 9லும் கேது பகவான் 3லும் இருக்கிறார். இந்த 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் நன்மைகளை தருவாரா? தருவார், நன்மைகளை தருவார். நான் சொன்ன ஏற்கனவே கேது ஒர்க் பண்றதுக்கு சிறப்பான இடங்கள்னு சில இடங்கள் உண்டு. என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக 10ஆம் இடத்தை சொல்வார்கள். அதே மாதிரி முயற்சி என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை எல்லாம் சொல்வார்கள், 11ஆம் இடத்தை சொல்வார்கள். இதெல்லாம் கேது ஒர்க் பண்றதுக்கான கொஞ்சம் சிறப்பான இடங்கள்னு வச்சுக்கலாம். அவ்வகையிலே இந்த ராகு பகவான் 9ஆம் வீட்டில் வரும்பொழுது பாக்யஸ்தானத்தில் வருகிறார். அதிர்ஷ்டத்தில் ராகு பகவான் வருகிறார். ராகு என்றாலே பிரம்மாண்டம் என்று பொருள். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. வாழ்க்கையில லக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த லக் இருக்கிறவங்க ஒரு படிக்கட்டை 8 கால் பூச்சி 8 படிக்கட்டு ஏற 8 நாள் ஆகும். ஆனா 10 ரூபா ராக்கெட்டு பற்ற வச்ச உடனே பறந்து போயிடுது. எனும் ஒரு பெரிய அரிய தத்துவத்தோட இந்த பதிவை துவங்குறேன். சில பேர் வாழ்க்கையில தடுக்கி உளுந்து தடுக்கி உளுந்து முன்னேறணும். சில பேர் பற்ற வச்சோன்னா சொயின்னு மேலே போயிடுவான். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேரம் காத்தடிக்குது, அவர் பக்கம் காத்தடிக்குது, அவர் பறக்கிறார்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ராசி என்பது அதிர்ஷ்டம் என்பது, சரியா? அதிர்ஷ்டம் என்பது, ராசி என்பது, இதெல்லாம் எதை தருகிறது, யாருக்கு வருகிறது என்றால், தொடர்ந்து முன்னேறுகிறார், தொடர்ந்து முயற்சியை மட்டுமே மேற்கொள்கிறார்களே அவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி வசப்படும். வெற்றி யாருக்கு வசப்படும்? தொடர்ந்து முயற்சியை மட்டும் மேற்கொள்பவர்களுக்கு வெற்றி வசப்படும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள், மாரி படத்தில் வர மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். இந்த கொசுகிட்ட சொல்கிற மாதிரி தான். உன்ட்ட ஒரு நாள் சொன்னா இல்லையா, ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருக்கும்போது கடிச்சிட்டு ஓடி போயிட்டேன். ஒரு நாள் நான் முழிச்சிட்டு இருக்கும்போது கடிச்சின்னா பட்டுன்னு அடித்தா பொட்டுன்னு போயிடுவேன். ஒரு நாள், அந்த ஒரு நாள் வந்துருச்சு. ராகு 9க்கு வந்துட்டார், அதிர்ஷ்டம் வந்துருச்சு. அதிர்ஷ்டமே பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால். இப்படி நான் சொன்ன உடனே என் வாட்ஸ்அப் ஃபுல்லாக எல்லாரும் மெசேஜ் அனுப்பி, ஆமா குருஜி அந்த 4 டிஜிட், அந்த 4 டிஜிட்டை நீங்க சொல்லுங்க. எந்த 4 டிஜிட்டியா? லாட்ரி வாங்க போறேனே அந்த 4 டிஜிட். அது தெரிஞ்சா நான் ஏன் சீமடம் ஒவ்வொரு நாளும் நெய்க்கு காசு கொடுங்க, ஓமம் வளர்த்தணும்னு பிச்சை எடுக்க போறேன். அது தெரிஞ்சா பிரம்மாண்டமா எல்லா கண்ட்ரிலையும் சீமடத்தை போட்டுருவானே. அப்போ நான் அந்த 4 டிஜிட் அப்படிங்கிறது மட்டும் அதிர்ஷ்டம் இல்லை நண்பர்களே. அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் தம்பி காயமை பார்க்க போறேன். தம்பி நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுங்க, எனக்கு எடுத்து கொடுங்க. சரி அண்ணே வந்துருங்க, 10 மணிக்கு வந்துருங்க. அவர் சொன்னபடி 10 மணிக்கு நான் போய் நல்லபடியாக அந்த இன்டர்வியூ அமைஞ்சிருச்சுன்னா நான் அதிர்ஷ்டக்காரன். அவருடைய நேரத்தை எனக்கு கொடுத்தது பயனுள்ளதாக அமைஞ்சதுன்னு நான் எடுத்துக்கணும். நான் போகிற நேரம் ஒருவேளை அவர் நாளைக்கு லீவ் போட்டா, அல்லது நான் போகிற நேரம் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சுன்னா, நான் போகிற நேரம் வண்டி நின்று போயிருச்சுன்னா, இதெல்லாம் துரதிர்ஷ்டம். நாம் நினைத்த பொழுது நினைத்தது கிடைக்காவிடில் அதுதான் துரதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது என்னவென்றால், நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி அதிர்ஷ்டம்னா 1x 10x ஆகிறது அதிர்ஷ்டம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது, அது அதிர்ஷ்டம் இல்லை. அதிர்ஷ்டம் என்பது 1x 1x முடிஞ்சாலே அது அதிர்ஷ்டம் தான். நான் ஒரு முயற்சி செய்தேன், அந்த முயற்சி வெற்றி பெற்றது, அதே அதிர்ஷ்டம் தான். நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, நான் ஒரு முயற்சி செய்தேன், அது மாபெரும் வெற்றி பெற்றது. அப்படிலாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. நீங்க இவ்வளவுதான் எஃபர்ட் போட்டிருக்கீங்கன்னா அதுக்குரிய ரிசல்ட் கிடைச்சதே, அதே ஒரு அதிர்ஷ்டம் தான். 9ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு உங்களுடைய எஃபர்ட்ஸ்க்கு மரியாதை கொடுப்பார். நீங்கள் எதையெல்லாம் எஃபர்ட் என்று கொள்கிறீர்களோ அந்த எஃபர்ட் எல்லாம் ஜெயிக்கும். அந்த எஃபர்ட் எல்லாம் ஜெயிக்க போகுது. நீங்கள் எதை தட்டி கொண்டே இருக்கிறீர்களோ அது திறந்து விட போகிறது. ரொம்ப நாளா இந்த டோரை தட்டிக்கிட்டே இருக்கேன். என்ன தட்டுறேன்? நான் வந்து விளம்பர உலகத்துக்கு போகணும். 9ஆம் இடம் என்பது என்ன? மீடியா, கவர்ச்சி, ப்ரொமோஷன், அதாவது ஆவணப்படம், என் முகம் 10 இடத்துல தெரிகிற மாதிரி, சோஷியல் பிராண்டிங், இதெல்லாம் தான் 9ஆம் இடம். 9ஆம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது you are getting promoted in the social media. நீங்க அறியப்படும் முகமாக அறியப்படுகிறீர்கள்.
வேற லெவலில் ப்ரொமோட் ஆகிறீங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், படியில் பயணம் நொடியில் மரணம். ஒரு சின்ன வார்த்தை ரீச் ஆயிடுச்சு, ரீச் ஆகிறது தான் முக்கியம். டடன் டடடன் டடடடடன், அவ்வளோதான். காலத்தால் அழியாத விளம்பரங்கள் ஒரு 100 சொல்லலாம். அதெல்லாம் 9ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது அது ரீச் ஆகிடும். நீங்கள் என்ன சொன்னாலும் ரீச் ஆகும். உங்கள் தொழிலுக்கு ஒரு பிராண்ட், நான் ஏற்கனவே சொன்னேன், மிதுன ராசிக்காரர்களா பிராண்ட் ஆக போறீங்க. 10ஆம் இடத்து சனியால் அந்த பிராண்டோட லோகோ இருக்கு பார்த்தீங்களா? அம்மா நேர்மன்னா என்னம்மா சொல்லுங்க? நேர்மன்னா ஒரு சோப்போட பேர் சொல்லுவீங்க. அது ரீச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அது அப்போ ஒரு வரி தான் டேக்லைன், அது ரீச் ஆகுது. 9ஆம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது நீங்க ரீச் ஆகுறீங்க ஒரு சிங்கிள் லைன்ல. உலகத்திலே வாட்டர்மெலன் ஹீரோ யாரு? வாட்டர்மெலன் ஹீரோ யாரு? யாரு? நம்ம நடிப்பு அரக்கன், அவர் தான் வாட்டர்மெலன் ஹீரோ. சூர்யா கஜினியில பேர் எடுத்தாரா இல்லையோ, நம்ம வாட்டர்மெலன் நல்ல பேர் எடுத்துட்டார். போ போ, ஏ அப்பா, ஆடிக்காரெல்லாம் பின்னாடி போதான். என்ன நீங்க என்ன பண்றீங்கிறது முக்கியம் இல்லை, நீ எது பண்ணாலும் இந்த உலகம் உங்களை ஒத்து பார்க்கும். 9ஆம் இடத்து ராகு உங்களை உலகமே உற்று பார்க்கும்படி ஒரு ஆக்டிவிட்டி பண்றார். 3ஆம் இடத்தில் வரக்கூடிய கேது முயற்சிகளை வெற்றி தருகிறார். கேதுக்கு 3ஆம் இடம் மட்டும் நல்ல இடம், முயற்சி. ஆனா என்னன்னா, உடன் பிறந்த சகோதரர்களே உங்களுக்கு எதிரியாக நிறுத்துவார். மிதுனராசிக்காரர்களுக்கு சகோதர பாவம் கெட்டு போகும். ஆனால் அதே மாதிரி 9ஆம் இடத்து ராகு அப்பாக்கு ஆபத்து ஏற்படும். உலகத்திலே அப்பாங்கிற ஒரு உறவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்க எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும் அது வேஸ்ட்டு. இது நீங்கள் அப்படியே ஒரு அழகாக ஒரு ஸ்டேட்டஸில் கூட போடலாம். அப்பாவை விட பெரிய ஆள் யாரும் கிடையாது. அப்பா அவ்வளோ பெரிய ஆள். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா தயவுசெய்து give your kind attention to your father during his illness. அவருடைய உடம்பு சரியில்லாதப்போ அவர் கூட இருக்கணும். அது உங்களோட வேலை, கடமை. நீங்கள் எவ்வளோ பெரிய வைஸ் பிரசிடென்ட்டு, டைரக்டர் என்ன வேணா இருங்க, இறைவன் முன் எல்லாரும் சமம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. 9ஆம் இடத்து ராகு என்பது மாபெரும் புகழையும் பெயரையும் தருவது மட்டுமல்ல, அப்பாவுக்கான ஆபத்தையும் தருகிறார். அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவரை மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் கூட்டு போங்க, பத்திரம். இதை நீங்கள் செய்து கொண்டே இருந்தால் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இப்பொழுது இந்தியா, ஸ்ரீமடம் இந்தியாவை தாண்டி ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் ஆரம்பிக்கப்படுகிறது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் வரலாம். வாரம் ஒரு முறை மலேசியா வருகிறேன். என்னை நீங்கள் சந்திக்கலாம், நேரில் சந்திக்கலாம்.
அதுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ், டைரக்ட் கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.